கன்னட திரையுலகை சேர்ந்த பிரபல தொலைக்காட்சி நடிகையும் தொகுப்பாளருமான அபர்ணா புற்றுநோய் பாதிப்பால் மரணமடைந்திருக்கிறார். ஐம்பத்தி ஏழு வயதுடைய இவர் கடந்த இரண்டு ஆண்டுகளாக நுரையீரல் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்துள்ளார். இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி பெங்களூருவில் உள்ள தனது இல்லத்தில் உயிர் பிரிந்துள்ளது. அபர்ணாவின் மரணம் கன்னட ரசிகர்கள் மத்தியில பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. ரசிகர்கள், திரையுலக பிரபலங்கள், அரசியல் தலைவர்கள் என பலரும் தங்களது இரங்கலை தெரிவிச்சிட்டு வராங்க. நடிகையும் பிரபல தொகுப்பாளருமான அபர்ணாவின் மரண செய்தி கேட்டு வருத்தமடைந்தேன். கன்னடத்தில் முக்கிய தொலைக்காட்சிகளிலும் அரசு விழாக்களிலும் மிக நேர்த்தியான நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கியவர், கன்னட மொழியிலும் நடித்து மாநிலம் முழுவதும் பெயர் பெற்ற பன்முக திறமையாளர் நம்மை விட்டு மிக விரைவில் பிரிந்திருக்கிறார் என்று கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா தனது ட்விட்டர் பக்கத்தில் இரங்கலை தெரிவித்திருக்கிறார். நடிகை, தொகுப்பாளர் என பன்முகத்தன்மையை கொண்டவர் அபர்ணா. எண்பத்தி நான்காம் ஆண்டு வெளியான மசன்டா ஹூவு படத்தின் மூலம் கன்னட திரையுலகில் அறிமுகமான அபர்ணா அதன் பிறகு பல்வேறு படங்களில் நடிச்சு பிரபலமானாங்க. தொண்ணூறுகளில் தொலைக்காட்சி தொகுப்பாளராக அறிமுகமான அவர் பல்வேறு நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கிட்டு வர்றாங்க. குறிப்பாக பல அரசு நிகழ்ச்சிகளையும் தொகுத்து வழங்கியிருக்காங்க. பெங்களூர் மெட்ரோ ரயில் பயணத்தின் போது அறிவிக்கப்படும் ஒலிபெருக்கி குரல் பதிவு செய்து பிரபலமானார். இது குறித்து உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்க.